Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து ஒரு முக்கியமான அப்டேட் இது MODEL QUESTION PAPER psychology எப்படி இருக்குன்றதுக்கான ரிவிஷன் தான் இது, ஓகேவா? ஸோ சைக்காலஜி கேள்விகள் சில பேர் டவுட்ஸ் கேட்டு எனக்கு அதை சால்வ் பண்ணி காமிங்க சார் அப்படின்னு கேட்டீங்க, அதனால சால்வ் பண்ணி காமிக்க போறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பயிற்சி மையத்தில் வந்து வேலூர் மற்றும் திருச்சி பிரான்ச்சஸ்ல வந்து நியூ கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகி கிள போயிட்டு இருக்கு. ஸோ மறக்காம ஜாயின் பண்றோம்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்பிளே ஆகிற நான் கான்டாக்ட் நம்பருக்கு மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நீங்க கான்டாக்ட் பண்ண வேண்டிய number seven two double zero four double zero three nine eight for Vellore பிரான்ச்சுக்கு. திருச்சிக்கு கால் பண்ணணும்னா eight triple one zero seven zero seven zero six இல்லைன்னா eight triple one zero seven zero seven zero eight, அவ்வளோதான். ஓகேங்களா கைஸ், நம்ம இப்போ நம்ம கிளாஸஸ்க்குள்ள போயிடலாமா? ஸோ கிளாஸஸ்க்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வந்து சிக்ஸ்த் மெட்டீரியல் யாராவது வாங்கலைன்னா அவங்களுக்கான பர்ச்சேஸ் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன். வாங்குறவங்க அந்த பிடிஎஃப் வாங்கி படிக்க ஆரம்பிச்சிருங்க, நல்லா இருக்க கொஸ்டின்ஸ்னு சொல்லிட்டு. ஸோ வியூவர்ஸ் சைட்லேருந்து உங்க சைட்லேருந்து எங்களுக்கு கமெண்ட் வந்திருக்கு. ஸோ இது எங்களுக்கு ஒரு சின்ன பூஸ்ட் அப் தான். நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக அடுத்ததான் என்ன, செவன்த் ரெடி பண்றதுக்கு நோக்கி ஆவலா, அதாவது செவன்த் முக்காவாசி ரெடி, அந்த ஃபைனலாக நாங்கள் வந்து எல்லாமே ப்ரோ சிக்ஸ்த்து செமையா இருக்குன்னு சொல்லிட்டீங்க. அப்போ செவன்த் நாங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுக்கணும், அதனால அதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் முடிச்சோடனே நாங்கள் ரிலீஸ் பண்றோம். ஓகேங்களா? ஸோ கைஸ், ஃபர்ஸ்ட் தமிழ்ல அவங்க சொன்ன மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் உளவியல்ல இருந்து கேட்டிருக்காங்க பாருங்கப்பா. தமிழ்ல இருந்து ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த தமிழ்ல இருக்கக்கூடிய ஐந்து கேள்விகளுக்கான பதிலை பார்த்துடலாம். ஸோ அவங்களே பதில் சொல்லிட்டு இருந்தாங்க, பட் நம்ம ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்துருவோம், ஏன்னா நமக்கு அதுதான் ரொம்ப முக்கியம். கீழ்கான வாக்கியத்தில் சரியான தொடரை தேர்வு செய்ய. ஆக்சுவலா உனக்கு வந்து பாத்தீங்கன்னா சில இலக்கிய பிழைகள், சில இலக்கிய இலக்கணங்கள், இலக்கியங்கள்ல இலக்கணங்கள் இலக்கணங்களை தான் வந்து அவங்க வைப்பாங்களே டெஸ்ட் பண்றதுக்கு. ஸோ இங்க வந்து யானையின் கண்கள் சிறியது, யானையின் கண் சிறியன, யானையின் கண் சிறியது, யானையின் கண்கள் சிறியன, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை போட்டு குழப்பிட்டாங்க. பட் எல்லாத்துலயுமே யானை அப்படின்றது பொதுவா இருக்கு, யானை. ஆனா யானையின் அப்படின்னும் பொழுது அவங்க ஒரு யானையை பத்தி தான் பேசுறாங்க. கண்கள் அப்படின்னு இருக்குல்ல, ஆஹ் கண்கள் அப்படின்னு இருக்குல்ல. சோ கண்கள் அது கண்ணுன்னு சொல்லலாம், இல்ல கண்கள்னு சொல்லலாம். இரண்டா சொன்னா கண்கள், ஒன்றா சொன்னா கண். ஆக்சுவலா ஒருமை பன்மை பிழை தான் இங்க இருக்கு. ஆக்சுவலா கண்கள் அப்படின்னு சொன்னா, கண்கள் அப்படின்னு சொன்னா அங்க தூ போட்டு முடிகிற மாதிரி வராது. ஏன்னா கண் தான் சிறியதுன்னு சொல்லலாம். கண்ணு தான் என்னன்னு சொல்லலாம், சிறியது. ஒரு ஒரே ஒரு கண்ணை சொன்னா ஏ என் கண்ணு ரொம்ப சிறியதா இருக்குப்பா அப்படின்னு சொல்லலாம். என் கண்கள் அப்படின்னு இரண்டு கண்களை பத்தி பேசுறதா இருந்தா என் இரண்டு கண்களும் சிறியனவாக இருக்கிறது. அப்ப கண்கள் சிறியன அப்படின்னா என்ன பண்ணணும், சொல்லணும். ஒருமையில பேசுறதா இருந்தா தான் சிறியது பெரியது அப்படின்லாம் பேச முடியும். பன்மையில பேசுறதா இருந்தா கண்கள் அப்படின்னு பன்மையில பேசுறதா இருந்தா சிறியன அப்படின்னு தான் சொல்லிட்டு முடியும். அதனால உன்னுடைய டி ஆப்ஷன் யானையின் கண்கள் சிறியன, இதுதான் மிகவும் சரியான விடை. ஓகேவா? சோ அடுத்தது முல்லை நிலத்தின் தொழில்கள் யாவை? ஓகேவா? முல்லை நிலத்தின் தொழில்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. முல்லை நிலத்தோட தொழில்கள் எதுமா? முல்லைனாலே என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஆஹ் குறிஞ்சி, முல்லை, மருதம் அப்படின்னு தான் ஆர்டர் வருது. குறிஞ்சினா மலை, முல்லைனா காடு, அடுத்தது இது மருதம்னா வயல், வயல் சார்ந்த இடமும். அதே மாதிரி நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலைன்னா மணலும் மணல் சார்ந்த இடமும் அப்படின்ற மாதிரி போயிடும். அப்போ முல்லை வந்து காடை பேஸ் பண்ணி வர்றது, முல்லை வந்து காடை பேஸ் பண்ணி வர்றது. அந்த காலத்துல காட்டுல தான் என்ன பண்ணுவாங்க, மாடுகள் ஆடுகள் எல்லாம் எடுத்துட்டு போய் மேய்ப்பாங்க. அப்ப நிறை மேய்த்தல் கண்டிப்பா வரும். ஓகேவா? அப்ப நிறை மேய்த்தல் ஏறு தழுவுதல் தான் என்ன அதற்கான ஆன்சர். அப்ப தேன் எடுத்தல் கிழங்கு அகழ்தல் தான் மலையில செய்ய வேண்டிய வேலை. அப்போ தேன் எடுத்தல் கிழங்கு அகழ்தல் தான் என்னது, குறிஞ்சி நிலத்திற்குரியது. குறிஞ்சி நிலத்திற்குரியது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெல்லரித்தல் களை பறித்தல் இது எல்லாமே என்னது வரும்னா மருதம் நெய்தலுக்குரியது. ஓகேவா? மருதம் நெய்தலுக்குரியது. ஓகேவா? இது ஒண்ணு. நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆன்சர் சொல்ல அப்படின்னு கேட்கறாங்க. நிறை கவர்தல் களை பறித்தல் அதெல்லாம் வேற திணையை பத்தி பேசுறது, இந்த திணைகள்ல வர வாய்ப்பு இல்லை. அடுத்தது கலகல இலக்கண குறிப்பு தருக. ஊருக்கே தெரியும் இதோட இலக்கண குறிப்பு என்னன்னா, பிரித்தால் ஒரு இரண்டு சொற்கள் தொடர்ந்து வரும், பிரித்தால் பொருள் தந்தால் அது அடுக்கு தொடர், பிரித்து பொருள் தரவில்லை என்றால் அது இரட்டை கிளவி. அப்ப இது என்ன கலகலன்றது இரட்டை கிளவி. பிரிக்கிறேன், பாம்பு பாம்பு ரெண்டு முறை தொடர்ந்து வந்திருக்கா, பிரிச்சா பாம்புன்றது பொருள் தருது, அப்ப அது அடுக்கு தொடர். பிரித்தால் பொருள் தராதது இரட்டை கிளவி. அப்ப கலகல இரட்டை கிளவி. கோ என்ற சொல்லின் பொருள், கோ என்றால் நான் வந்து தமிழ் கிளாஸ் எடுக்கும் போதே சொல்லியிருந்தேன் கோமகள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கோ கோனால இப்ப கூட நான் இலக்கியம் எடு உரைநடை எடுத்தேன், அதுல கூட கோனா என்னன்னு சொல்லியிருந்தேன், அரசன். ஓகேவா? கோனா என்ன, அரசன். ஓகேவா? அது புரிஞ்சிடுச்சு. அடுத்தது இது ஈஸி. புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் டேஷ் எனப்படும் வஞ்ச புகழ்ச்சி அணி. ரீசெண்டா எனக்கே கூட சில பேர் பண்ணியிருந்தீங்க. ஓகே, அது ஃபைன், அது அவங்கவுங்க பேசுறவங்க ஆயிரம் பேசலாம். பட் ஆனா நான் எப்படி இருக்கோம்னு எனக்கு தெரியும்ல, அதனால நான் அதை பத்திலாம் கண்டுக்கிறது இல்லை. ஆஸ் it is. ஓகேவா? வஞ்ச புகழ்ச்சி அணி, அதாவது வந்து புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும். ஆஹ் நீங்க ரொம்ப பண்றீங்க அது ஒரு மாதிரி நக்கலா பேசுறது, சர்க்காஸ்டிக்கா பிஹேவ் பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சர்க்காஸ்டிக் பிஹேவியரன்ஸ் என்னன்னு சொல்லுவாங்க, வஞ்ச புகழ்ச்சி அணின்னு சொல்லுவாங்க. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது எண் பகுப்பாய்வு, நியூமெரிக்கல் அனாலிசிஸ்ல இருந்து நமக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ நியூமெரிக்கல் அனாலிசிஸ்ல இருந்து கொஸ்டின் கேட்டிருந்தது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஈஸி தான் என்னை பொறுத்த வரையும். என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பாத்துக்கோங்க. ஒரு நாணயத்தை சுண்டும் பொழுது தலை விழுவதற்கான நிகழ்தகவு என்ன? ஒரு நாணயம் தான் இந்த இடத்துல, ஒரு நாணயம் தான் கொடுத்துருக்காங்க. என்னுடைய ப்ராபபிலிட்டி கிளாஸஸ் நான் இதுக்கப்புறமும் உங்களுக்கு ஒரு புதுசா போடுறேன். ஆல்ரெடியும் வந்து முப்படை பயிற்சி மையத்துல ப்ராபபிலிட்டி போட்டிருக்கேன் நிகழ்தகவுன்னு சொல்லிட்டு. நீங்க ஜஸ்ட் முப்படை பயிற்சி மையம் யூடியூப் சேனலுக்குள்ள போயிட்டு ஒரு யூடியூப்லேயே கூட போய் தேடுங்களா, முப்படை பயிற்சி மையம் நிகழ்தகவன் என்னுடைய சம்ஸ் வரும் ப்ராபபிலிட்டின்னு தேடினா அதுல நல்லா தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன் ஏன் இந்த கணக்குலாம் வருது. இந்த மாதிரி ஒரு கணக்கு வருதுன்னா ஈஸியா அசால்ட்டா போட்டுடலாம். ஒரு நாணயத்தை சுண்டும் பொழுது ஒரே நாணயத்தை தான் சுண்டுறேன். ஒரு நாணயத்தை சுண்டும் பொழுது நாணயத்துல எத்தனை பக்கங்கள் இருக்கு? இரண்டு பக்கங்கள் இருக்கு. அப்ப எப்பவுமே எத்தனை பக்கங்கள் இருக்கோ அது கீழே வரும். எவ்வளவு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு. ஒரு நாணயத்துக்கு ரெண்டே பக்கம் தான், அப்ப ரெண்டு தான் கீழே வரும். ஒண்ணு விழுந்தா தலை விழணும், இல்லைன்னா என்ன விழணும்? பூ விழணும். அப்ப தலைனா ஹெட்டு, பூனா டைல். விழுந்தா தலை, இல்லைன்னா பூ. அப்போ இங்க வந்து என்ன கேட்டிருக்காங்க? ஒரு நாணயத்தை சுண்டும் பொழுது தலை விழுவதற்கான நிகழ்தகவு என்ன? தலை எத்தனை முறைமா விழும்? ஒரு காசு சுண்டி போடுற தலை ஒரு முறை தான் விழும், பூ ஒரு முறை விழும். அப்போ ரெண்டு பக்கம் இருக்கு நாணயத்துல, தலை விழுந்தா ஒரு பக்கம் விழுந்தாதான் தலை. அப்போ ஒன் பை டூ தான் ஆன்சர். So one by two. ஓகேவா? அடுத்தது ஏ அளவு ஆரமும் ஏ அளவு ஆரமும் பி அளவு உயரமும், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏ அளவு ஆரமும் பி அளவு உயரமும் கொண்ட நேர்வட்ட கூம்பின் கன அளவு என்ன? வால்யூம் என்ன? கன அளவு கேட்கிறாங்க. அப்ப ஏ அளவு ஆரம்னா ரேடியஸ். ஆரம்னாலே என்ன? ரேடியஸ். நான் தமிழ்ல எழுதி போட்டுறப்பா. ஆரம்னாலே ரேடியஸ். இதை என்னன்னு சொல்லியிருக்காங்க? ஏ ஏ அளவு ஆரமும் ஹைட் உயரம் சொல்லியிருக்காங்கல்ல, உயரம்னா என்ன? ஹைட். அந்த உயரம் எவ்வளவு அளவு இருக்கா? பி அளவு உயரமும், ஏ அளவு ஆரமும் பி அளவு உயரமும் கொண்ட ஒரு நேர்வட்ட கூம்பின் நேர்வட்ட கூம்பின் நேர்வட்ட கூம்பு, வட்டத்தினுடைய நேர்வட்ட கூம்பு, நேர்வட்ட கூம்பின் கன அளவு வால்யூம் என்னன்னு கேக்குறாங்க. வால்யூம் ஈஸியா சொல்லிடலாம். வால்யூமோட formula one by three pi r square h. ஓகேவா? One by three pi r square h. இதுதான் வந்து வால்யூம்க்கான ஃபார்முலா. இங்க என்ன சொன்னாங்க? ரேடியஸ் ஆர் என்னன்னு கொடுத்துருக்காங்க, ஏன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ஆர் இருக்க வேண்டிய இடத்துல ஏ போட்டுக்கோ. உயரம், உயரம்னா என்ன? ஹெச். ஹெச் என்னன்னு கொடுத்துருக்காங்க? பி. அப்ப ஹெச் இருக்க வேண்டிய இடத்துல பி போட்டுக்கோ. அப்போ one by three pi a square into b. அப்போ one by three pi a square into b. One by three இங்க இருக்கு பாருங்க, one by three one by three pi a square b. ஏன்னா ஏவை என்னன்னு கொடுத்துருக்காங்க? ரேடியஸ். பி என்ன? ஹைட். அப்ப ஹைட்ட பி, ரேடியஸ் ஏன்னு போட்டிருக்காங்க. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட், ஒரு நகரத்தில் கைபேசி வைத்திருப்பவர்களின் எண்ணிக்கை மூன்று ஆண்டுகளில் ஆறு லட்சத்திலிருந்து ஏழு லட்சமாக அதிகரித்தது எனில் அதிகரிப்பதன் சதவிகிதம் என்ன? நான் இது ஆல்ரெடி பர்சன்டேஜ் இருக்கும் போதே சொல்லியிருந்தேன். எவ்வளவுல இருந்து எவ்வளவு அதிகரிச்சிருக்குன்னு பாத்துக்கோ. பார்த்துட்டு டிவைடட் பை ஃபேக்டர் தான் கீழே போடணும். இப்ப ஆறு லட்சத்துல இருந்து ஏழரை லட்சமா போயிருக்கு. அப்போ ஏழரை மைனஸ் ஆறு, பெருசுல இருந்து சின்னதை கழிச்சுக்கோ, ஏழரை மைனஸ் ஆறு. ஓகேவா? டிவைடட் பை அதிகரிப்பதன் சதவீதம். அதிகரிப்பதுன்னா அதிகம் சொல்லியிருக்காங்க. அதிகம்னாலே சின்ன வேல்யூவை கீழே போடணும், குறைவுனாலே பெரிய வேல்யூ வச்சுன்னு போடணும். இது ரெண்டுத்துல எது கீழே டிவைடட்ல போடணுன்றத மேட்ரே. நான் அதை ஆல்ரெடி நடத்திருக்கேன். ஏழரை ஆறு, இது ரெண்டுத்துல எதை கீழே போடணும்னா அதிகரிப்பின் சதவீதம் கேட்டா சின்னது, இது ரெண்டுத்துல எது சின்னதோ அது போடணும். குறைவின் சதவீதம் கேட்டா, குறைவதற்கான சதவீதம் கேட்டா எது ரெண்டுத்துல பெருசோ அது போடணும். இப்ப அதிகரிப்பதன் தான் கேட்டிருக்காங்க. அப்ப சின்ன வேல்யூ ஆறை போட்டு சதவீதத்துல கேட்டதுனால எதால பெருக்கணும்? நூறு. அப்ப ஏழு ஆறு போச்சுன்னா ஒன்றரை டிவைடட் பை ஆறு இன்டூ நூறு. அடிச்சா ஒன்றரை ஆறு நாலு முறை. சோ நூறை நாலால அடிச்சா எத்தனை பர்சன்டேஜ்மா? இருபத்தி அஞ்சு சதவிகிதம்.
ஸோ ஆன்சர் இருபத்தஞ்சு சதவிகிதம். ஓகேவா? ஸோ அடுத்தது ஏ மற்றும் பி இருவரும் இணைந்து ஒரு வேலையை அசால்ட் எல்சிஎம் எடுத்து போட்டா போட்டுடலாம்ல, எல்சிஎம் எடுத்து போட்டா போட்டுடலாம். ஏ மற்றும் பி இருவரும் இணைந்து ஒரு வேலையை பதினைந்து நாட்களில் முடிப்பர். அப்போ ஏவும் பியும் சேர்ந்து செஞ்சா வேலை பதினஞ்சு நாள்ல முடிஞ்சிடும். அடுத்தது பி தனியா அந்த வேலையை இருபது நாட்களில் முடிக்கிறார். பி மட்டும் தனியா செஞ்சா இருபது நாள் தேவைப்படுதான். அப்போ ஏ மட்டும் தனியா செய்ய அந்த வேலைக்கு எவ்வளவு நாள் ஆகும்னு கேக்குறாங்க. ஏ மட்டும் தனியா செய்யறதுக்கு எவ்வளவு நாள்? ஸோ எல்சிஎம் தான்மா. அதாவது ஏவும் பியும் சேர்ந்து செஞ்ச வேலை பதினஞ்சு கொடுத்துட்டான், பி செஞ்ச வேலை கொடுத்துட்டான். அப்போ ஏவும் பியும் சேர்ந்து செஞ்ச வேலையில பி இருக்கா? சாரி பதினஞ்சு நாள்ல பியும் இருக்கான்ல. அப்போ பி உடைய வேலையை தனியா கொடுத்துட்டாங்க. இவங்களதுல இருந்து இவங்களை பிரிச்சுட்டா ஏ தனியா செஞ்சது கிடைச்சிடும். அப்ப பிரிக்கணும், ரெண்டு பேர்ல இருந்து பியை பிரிச்சிடணும். அப்படி பிரிக்கிறதா இருந்தா கழிக்கணும்னு அர்த்தம். அப்போ ஒன்னு பை பதினஞ்சு மைனஸ் ஒன்னு பை இருபது இப்படிதான் பண்ண போறோம். ஸோ எல்சிஎம் எடுப்பாங்களா? பாஞ்சுக்கு இருபதுக்கு எல்சிஎம் எடுத்தா அறுபது. ஆமா தானே? இருபது மூணு முறை பெருக்குன்னா அறுபது வரும். ஆஹ் எல்சிஎம் எடுக்கிறதுக்கு ஆல்ரெடி கத்து கொடுத்துருக்கேன் டைம் அண்ட் ஒர்க்ல. இருபதுல பதினஞ்சு வராது. ஸோ நாற்பதுல பதினஞ்சு வராது. அறுபது இருபது மூணாவது பெருக்குன்னா அறுபது, அறுபதுல பதினஞ்சும் வரும், அறுபதுல இருபதும் வரும். ஸோ அறுபதுல எத்தனை பாஞ்சு இருக்கு? நாலு. அறுபதுல எத்தனை இருபது இருக்கு? மூணு. ஸோ நாலு மைனஸ் மூணு ஒன்னு பை அறுபது. எப்பவுமே தலைகீழா திருப்பிக்கணும். ஸோ அறுபது நாட்கள். ஸோ அறுபது நாட்கள்ல ஏ செஞ்சிருப்பாரா அந்த வேலையை? முடிஞ்சிச்சு, ரெண்டே ஸ்டெப் தான். அடுத்தது இதுக்கு ஒரு ஃபார்முலா வேற இருக்குதான். ஆண்டுக்கு ஆண்டு ஒன்றுக்கு ஆறு சதவீதம் தனி வட்டி வீதம் என எட்டு ஆண்டு ஆறு மாதங்களில் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறுக்கான தனி வட்டி என்னன்னு கேட்கிறாங்க. So simple interest is equal to P N R divided by நூறு. இதுதான் ஃபார்முலா. பிஎன்ஆர் டிவைடட் பை நூறுன்னு வேற ஃபார்முலா வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஃபார்முலால பிரின்சிபல் அமௌண்ட் என்ன? ஏழாயிரத்தி ஐநூறு. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆறு, ஆறுனா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆறு சதவீதம். நம்பர் ஆஃப் இயர்ஸ் எட்டு ஆண்டு ஆறு மாதம். அது எப்படி போடுவேன்? எட்டு இன்டோ ஒன்னு பை ஆறு பை பன்னெண்டு இப்படி போட்டு அதை அடிச்சு ஒன்றரை பை அப்படிலாம் பண்ணணும். ஸோ நிறைய வேலை இருக்கு. அந்த மாதிரி ஃபார்முலால பயன்படுத்துறதை விட சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறது ஈஸி தான். இப்ப ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வருஷத்துக்கு ஆறு சதவீத வட்டி எத்தனை வருஷம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? எட்டு வருஷம் ஆறு மாசம். நார்மலா போடுற வட்டி கணக்கே போடா ஏழாயிரத்தி ஐநூறு. இதுக்கு பத்து சதவீதம் என்னம்மா? ஏழாயிரத்தி ஐநூறு நூறு சதவீதம், எழுநூத்தி ஐம்பது பத்து சதவீதம். எல்லாருக்குமே தெரியுமே. எழுபத்தஞ்சுன்றது எத்தனை சதவீதம்? ஒரு சதவீதம். நான் சதவீதம் பார்க்க கத்து கொடுத்துருக்கேன்ல. ஏழாயிரத்தி ஐநூறுடைய நூறு சதவீதம் ஏழாயிரத்தி ஐநூறு, பத்து சதவீதம் எழுநூத்தி ஐம்பது, ஒரு சதவீதம் எழுபத்தஞ்சு. நமக்கு இப்ப எத்தனை சதவீதம்? ஆறு சதவீதம். ஒரு வருஷத்துக்கு ஆறு சதவீதம். அப்போ ஒரு சதவீதம் எழுபத்தஞ்சு ரூபானா ஆறு சதவீதம்னா எழுபத்தி அஞ்சு இன்டூ ஆறு, ஐயாறு முப்பது, ஏழாறு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி அஞ்சு. ஓகேவா? அப்ப நானூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு வருஷத்துக்கான வட்டி. ஒரு வருஷத்துக்கான வட்டி எவ்வளோ? நானூத்தி ஐம்பது ரூபாய். நம்ம கேட்கறது எத்தனை வருஷம்? எட்டு வருஷம் ஆறு மாசம். அப்ப எட்டு வருஷம் ஃபர்ஸ்ட் பெருக்கிக்கோ. நானூத்தி ஐம்பது இன்டூ எட்டு நாற்பது, எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு. அப்ப எட்டு வருஷத்துக்கு இதை அடிச்சிடறோமா, ரிமைண்டர் அது. எட்டு வருஷத்துக்கு அவங்க எவ்வளவு வட்டி கொடுத்துருப்பாங்க? மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் கொடுத்துருப்பாங்க எட்டு வருஷத்துக்கு. பிளஸ் நமக்கு எவ்வளவு இன்னும் ஆறு எவ்வளவு தரணும்? ஆறு மாசம் தரணும். ஒரு வருஷத்துக்கு நானூத்தி ஐம்பது ரூபாய் தரேன். ஆறு மாசம்னா ஒரு வருஷத்துல பாதி தானே. அப்ப இதுல பாதியை கொடுத்துருப்பேன்ல. அப்ப இது ரெண்டாள் அடிச்சா இருநூத்தி இருபத்தி அஞ்சு. அந்த இருநூத்தி இருபத்தி அஞ்சு கூட்டிக்கோ. கூட்டினா அஞ்சு ரெண்டு எட்டு மூணு மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சு தான் விடை. ஓகேவா? சிம்பிளா தான் போட்டேன். பர்சன்டேஜை கண்டுபிடிச்சி சிம்பிளா வட்டி போடுற மாதிரி போட்டேன். ஃபர்ஸ்ட் ஒரு சதவீதம் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அதை வச்சு ஆறு சதவீதம் ஒரு வருஷத்துக்கு நானூத்தி ஐம்பது ரூபா வட்டி. ஒரு வருஷத்துக்கு நானூத்தி ஐம்பது ரூபாய்னா எட்டு வருஷத்துக்கு மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய். அப்போ ஆறு மாசம் சொல்லியிருக்காங்க. அப்ப ரெண்டாள் அடிச்சு இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபா மூவாயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டேன். சிம்பிள் தான். வட்டி கணக்கு இன்னும் சிம்பிளாவே நடத்தலாம், பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தர்க்க பகுப்பாய்வு, லாஜிக்கல் அனாலிசிஸ்மா. இதுல இருக்கிற கேள்விகள் மாதிரி வரும்னு சொல்ல முடியாது. ஆனா ஆக்சுவலா இதுல எல்லாம் ஒண்ணு ஒண்ணு வரலாம். பட் நம்ம எல்லாமே நிறைய படிக்கணும். நம்ம நிறைய படிச்சாதான் எது வேணா வரலாம் நாளைக்கா. ஓகேவா? சோ இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா Z X V T R P N L J. இதுல வந்து ஏபிசிடி நான் பல முறை எடுத்துட்டேன். இதுக்கு ஆன்சர் எல்லாருமே சொல்லிடுவீங்க. H F D. Sir இதெல்லாம் எனக்கு தெரியும் சார், ஈஸி தான் சார் அப்படின்னு சொல்லிடுவீங்க. இப்போ இதுக்கு அடுத்த கொஸ்டின், ஒரு தந்தை இன்றைய நிலையில் தன் மகனின் வயதை விட மூன்று மடங்கு வயது பெரியவர். ஒரு தந்தை இன்றைய நிலையில் தன் மகனின் வயதை விட மூன்று மடங்கு வயது பெரியவர். அப்ப மகன் தந்தை, ஒரு தந்தை இன்றைய நிலையில் தன் மகனின் வயதை விட மூன்று மடங்கு. அப்ப மகனோட வயதை தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா அவர் மகனின் இப்போதைய வயது என்னன்னு தான் கேள்வியில கேட்டிருக்கான். அப்ப மகன் வயதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். பையனை மாதிரி அப்பா எத்தனை பங்கு இருப்பாரா? மூணு மடங்கு. அப்ப எக்ஸ் இன்டு மூணு. அப்ப அப்பா வயசு மூணு எக்ஸ் இருக்கும், மகன் வயசு எக்ஸ்ன்னு இருக்கும். ஐந்து வருடம் முன்பு அவர் நான்கு மடங்கு பெரியவராக இருந்தார். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களா? அப்பா எக்ஸ், புள்ள எக்ஸா இருந்தா அப்பா எவ்வளவு இருந்தாங்களா? ஃபோர் எக்ஸா. இது எப்பவா? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தாங்களா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம இருக்கிற ஆப்ஷன்ல தான் பையனோட வயசு இருக்க போகுது. ஸோ இப்படியே போடுறேன். நீ வந்து இதெல்லாம் தேவையில்லாம ஃபார்முலாலாம் அப்ளை பண்ற, ஃபார்முலா மறக்குது அப்படிலாம் வேணாம். கொஸ்டின் புரிஞ்சுச்சா? இப்ப அப்பாவோட வயசு எப்படி இருக்குமா? பையன் வயசை விட மூணு மடங்கு இருக்குமா? அப்ப பையன் பையனுக்கு எக்ஸ் இருந்துச்சுன்னா அப்பா வயசு மூணு எக்ஸ். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பையன் எக்ஸா இருந்தா அப்பா நாலு எக்ஸா இருப்பாராம். இதுலயே நான் அப்ளை பண்றேனே. ஃபார் எக்ஸாம்பிள் எதனா ஒரு வயசு எடுத்துக்கோ. இப்ப அவங்க பையனுக்கு பன்னெண்டு வயசு, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் செக் பண்றேன். பையனுக்கு பன்னெண்டுனா அப்பாக்கு என்ன இருக்கணும்? முப்பத்தி ஆறு. மூணு மடங்கு. பையனோட வயசுல மூணு மடங்கு இருக்கணும். அப்ப பையனுக்கு பன்னெண்டுனா அப்பாக்கு முப்பத்தி ஆறு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு கழி, இதுல ஏழு, இதுல வந்து அஞ்சு கழி முப்பத்தாறுல அஞ்சு கழி, முப்பத்தாறுல அஞ்சு கழிச்சா முப்பத்தி ஒண்ணு. ஏழுனுடைய நாலு மடங்கு முப்பத்தி ஒன்னா, ஏழு நாள் முப்பத்தி ஒன்னா வரும், ஏழு நாள் இருபத்தி எட்டு தானே வரும். அப்ப இந்த ஆப்ஷன் கிடையாது. அவ்வளவுதான். இதை ஈஸியா செக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிடையாது. சோ அழிச்சிடுறேன். இது இப்படிதான் அழிக்க முடியுது, எரேசர் இல்ல.
ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இல்ல. ஓகேவா? ரெண்டாவது ஆப்ஷன் செக் பண்ணலாம். பதினஞ்சு, புள்ளைக்கு பதினஞ்சுனா பதினஞ்சு மூணு நாற்பத்தஞ்சு. அப்ப அப்பா நாற்பத்தஞ்சு வயசு இருப்பாரு. புள்ளைக்கு பதினஞ்சுனா அப்பா நாற்பத்தஞ்சு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பத்து இருப்பாரு. நாற்பத்தஞ்சுல அஞ்சு போச்சுன்னா நாற்பது, பாஞ்சுல அஞ்சு போச்சுன்னா பத்து, நாற்பத்தஞ்சுல அஞ்சு போச்சுன்னா நாற்பது. இப்போ பாருங்களேன், பைத்நாள் நாற்பது. அப்ப அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கரெக்டா நாலு மடங்கு இருக்காரா? நாலு மடங்கு இருக்காரா? அப்ப எதுதான் விடை? பதினஞ்சு தான் விடை. முடிஞ்சிருச்சா? அப்ப பதினஞ்சு விடைன்னு கண்டுபிடிச்ச ஆப்ஷன் வச்சே செக் பண்ணேன். இது இப்படி இது இதோட சேர்ந்திருக்கணும், இது இதோட சேர்ந்திருக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு படம் முடிஞ்சிருக்கணும். சோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய படம் எதுன்னு பாத்தீங்கன்னா பி ஆப்ஷன்ல இருக்கிறது தான். அதனால அதுதான் கரெக்டா வந்திருக்கும். நமக்கு எக்ஸாக்டா சொல்லி முடிச்சுட்டாங்க. ஓகேவா? கரெக்டா? சூப்பர். அடுத்தது இந்த மாதிரி ஒண்ணு மாறி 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 வருதுன்னா நீ தேவையில்லாம கொஸ்டின் எல்லாம் முழுசா படிக்காத, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஃபைனலா கொஸ்டின் படி. எதை பயன்படுத்தி புத்தகங்களை எடுத்து செல்லலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதை பயன்படுத்தி புத்தகங்கள்லாம் எடுத்து போவோம்? புக்கெல்லாம் பேக்கை பயன்படுத்தி தான். அப்ப பேக் வந்து பை. அப்ப பை என்பதை எப்படி அழைக்கிறார்களாம்? பை என்பது அகராதியா மாறி இருக்கு. அப்ப ஆன்சர் அகராதி. முடிஞ்சிருச்சு. அடங்கப்பா, ஈஸி தான். அடுத்தது பாரு, பதினஞ்சாவது கேள்வி ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆக்சுவலா இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்துருக்காங்க. இதை வெட்டிட்டு போய் இது நடுவுல உட்காந்துருக்கு. ஆமா தானே? இதை வெட்டி ரெண்டா பிரிச்சு அது நடுவுல உட்காந்துருக்கு. அப்ப இந்த முக்கோணத்தையும் ரெண்டா பிரிச்சிருந்தா இப்படி இப்படின்னு போயிட்டு முக்கோணம் நடுவுல உட்காந்துருக்கும். சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய படம் எதுன்னு பாத்தீங்கன்னா பி. ஓகேவா சார்? இதுவும் அப்படிதானே இருக்குன்னா இந்த கலர் இல்ல இல்ல நடுவுல இருக்க இந்த கலர் இங்க இல்ல, அதுலதான் இருக்கு. அதனால அதுதான் ஆன்சர். பதினைந்தாவது கேள்வி. பதினாறு ஃபர்ஸ்ட் பதினேழு பட்டு இல்லாம இது மதிப்பு காண்க, ஈஸி தானே. ரெண்டு இன்டூ ஐநூறு, ரெண்டு இன்டூ ஐநூறு மைனஸ் நானூறு டிவைடட் பை ஐம்பது பிளஸ் எட்டு. ஈஸியா போட்டுடலாம் வாங்க. ரெண்டு இன்டூ ஐநூறு மைனஸ் நானூறு டிவைடட் பை, ஃபர்ஸ்ட் டிவிஷன் தான் பண்ணணும், வகுத்தல் தான் பண்ணணும். அப்போ நானூறு ஐம்பதால் அடிச்சா அடிச்சிடுவேன், அஞ்சால் இது அடிக்கும் போது எட்டு. அப்போ ரெண்டு இன்டூ ஐநூறு மைனஸ் எட்டு பிளஸ் எட்டு. இப்போ அடுத்தது பெருக்கல் பண்ணணும். பெருக்கல் பண்ணா ஆயிரம், ஆயிரம் மைனஸ் எட்டு பிளஸ் எட்டு, பிளஸ் எட்டு மைனஸ் எட்டு கேன்சல் ஆயிடும். அப்ப விடை இருக்கிறது ஆயிரம். ஆயிரம் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஆயிரம் ஏன் வந்துச்சுன்னு தெரியுதா? இப்ப இது பாருங்க, ஒரு கிராமத்துல உள்ள பத்தாயிரம் பேர் இருக்காங்களாம். ஒரு கிராமத்துல எத்தனை பேர் இருக்காங்களா? பத்தாயிரம் பேரு. அதுல நாலாயிரம் பேர் அரசு பணியில் உள்ளனர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கிராமத்துல பத்தாயிரம் பேரு, அதுல நாலாயிரம் பேரு அரசு பணி, அரசு. அப்ப சுய தொழில் எத்தனை புரிவாங்க? ஆறாயிரம். பத்தாயிரத்துல நாலாயிரம் பேர் அரசு பணிக்கு போயிட்டா சுய தொழில் புரியறவங்க எத்தனை பேர்? ஆறாயிரம். அப்போ அரசு பணியில் உள்ளவர்களுக்கும் சுய தொழில் புரியவர்களுக்கும் உள்ள விகிதங்களை காண்க. ரெண்டுத்துக்கும் உள்ள விகிதம் கேட்கறாங்க. அப்ப இந்த மூணு ஜீரோ இந்த மூணு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு. அப்ப நாலு is to ஆறு அப்படியே போட்டுடலாமானா இல்ல, இது இன்னும் மேற்கொண்டு அடியும். ரெண்டாவது வாய்ப்பாட்டுல அடி, ரெண்டாவது வாய்ப்பாட்டுல இது ரெண்டு முறை, ரெண்டாவது வாய்ப்பாட்டுல இது மூணு முறை. அப்ப ஆன்சர் ரெண்டு is to மூணு. முடிஞ்சதா? ஓகே. அடுத்தது கொடுக்கப்பட்ட மூன்று வகுப்புகளை சிறப்பாக விளக்கும் வெண்படத்தை தேர்ந்தெடுக்கவும். ஆண்கள், ஆசிரியர்கள், தச்சர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மூணாவது ஒரு வட்டமே இல்லை இந்த ஆப்ஷன்ல. சோ ஆன்சர் கீழயும் மேபி தவறுகள் இருக்கலாம், கொஸ்டின் பேப்பர்லயும் மேபி தவறுகள் இருக்கலாம். அதனாலதான் இதை ப்ரூஃப் பண்ணிட்டேன். இந்த இடத்துல பாருங்களேன், மூணு வட்டம் இருக்கணும். ஆண்களுக்கு ஒரு வட்டம், ஆசிரியர்களுக்கு ஒரு வட்டம், தச்சர்களுக்கு ஒரு வட்டம். ஆனா இதுல எங்கன்னா இருக்கா பாரு வட்டம், ஒரு வட்டம் மிஸ் ஆகுது. ஆனா ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்க அவங்க? இதை தான் கொடுத்துருக்காங்க, டி ஆப்ஷன் தான். எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ற பாருங்க. இந்த நடுவட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆண்கள். நடுவட்டம் என்ன? ஆண்கள். சில ஆண்கள் ஆசிரியர்களாக இருக்கலாம், சில ஆண்கள் தச்சர்களாக இருக்கலாம். ஓகேவா? தச்சர்களாக இருக்கலாம். அப்ப சில ஆண்கள் ஆசிரியர்களாகவும் சில ஆண்கள் தச்சர்களாகவும் இருக்கலாம். ஆசிரியர்கள் பெண் ஆசிரியர்கள் இருப்பாங்க, அது இதுல வந்துரும். தச்சர்கள் பெண் தச்சர்கள் இருந்தா அதுல இதுல வந்துரும். சில ஆண்கள் வேறு தொழிலை செய்வாங்க, அது இதுல வந்துரும். அப்ப ஆக மொத்தம் ஆன்சர் அதுதான். ஓகேவா? சோ அடுத்தது, ஒரு நாளில் கடிகாரத்தின் முட்கள் எத்தனை முறை ஒன்று சேரும்? இதே கடிகார கணக்கா நான் எடுத்திருக்கேன்ப்பா. முப்படை சேனல்லே போய் சர்ச் பண்ணீங்கன்னா கடிகாரம் கிளாக் சம்னு வரும். கிளாக் சம்னு சர்ச் பண்ணுங்க. இந்த இதெல்லாம் வந்து நான் அங்கேயே எடுத்திருக்கேன். ஒரு நாளுக்கு எத்தனை முறை வரும், ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை முறை வரும், பன்னெண்டு மணி நேரத்துக்கு எத்தனை முறை வரும், எல்லாம் எடுத்திருக்கேன். அப்போ ஒரு நாள்ல கடிகாரத்தின் முட்கள் எத்தனை முறை ஒன்று சேருனா, ஏ ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நேரம் தானே, பாரு ஆப்ஷன் ஏவே இருக்குது, இருபத்தி நாலு மணி நேரம் போட்டுடலாம் அப்படின்னு போட்டோம்னா தப்பு, இருபத்தி நாலு வராது. ஒரு நாளைக்கு எத்தனை முறை தான் முள்ளுகள் கோயின்சைட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு முறை தான். ஓகேவா? அது ஏன் அப்படின்ற விளக்கம்லாம் நாங்கள் தெளிவாக கொடுத்துருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து ஒரு இன்சிடென்ட் ஹேப்பன் ஆகும் நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து அந்த பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு ஒன்றுன்னு இருக்குல்ல, இந்த டைம்ல முள்ளுங்க வந்து ஒன்னோட ஒன்னா ஒரே முறை மட்டும் தான் டச் ஆகும். அதாவது இந்த ரெண்டு மணி நேரத்துல ஒரு முறை தான் டச் ஆகும். அந்த ஒரு இன்சிடென்ட் வந்து பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஒரு ஒரு முறை நடக்கிறதுனால ரெண்டு முறை கம்மி ஆயிடும். அதனால இருபத்தி ரெண்டு முறை மட்டும்தான் என்ன ஆகும், சேரும். ஓகேவா? அடுத்தது ஏ என்பவர் சி, ஏ என்பவர் பி மற்றும் சி இன் தந்தையா. அப்ப ஏன்னு ஒருத்தர் இருக்காரு, இவர் யாருக்கு அப்பா? பிக்கும் அப்பா, சிக்கும் அப்பா, தந்தை. ஓகேவா? பி என்பவர் ஏவின் மகன். இந்த பி வந்து ஏவோட புள்ள, மகன். ஓகே. ஆனால் சி என்பவர் ஏவின் மகன் அல்ல, சி என்பவர் ஏவோட புள்ள இல்லையா? அப்ப என்ன சார் பண்றது? அப்பான்னு சொல்றாங்க, புள்ள இல்லைன்னு சொல்றாங்க. புள்ள இல்ல, பொண்ணுங்க, மகள். ஓகேவா? பொண்ணு. அப்போ சி என்பவர் ஏ என்பவருக்கு என்ன உறவு? சி என்பவர் ஏ என்பவருக்கு என்ன உறவு? மகள். சோ ஆன்சர் மகள், பொண்ணு. அடுத்தது தகவல்களை கையாளும் திறன். இதெல்லாம் நாம உனக்கு கொஸ்டின் எழுதி போட்டு நல்லா எடுக்க போறேன். ஆக்சுவலா இதுல நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் எப்படிலாம் வித்தியாசமா கேட்பாங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் உனக்கு வந்து கிளாஸஸ் எடுப்பேன், அது கவனிச்சுக்கோங்க. First A B C D E ஆகிய ஐந்து மாணவர்கள் இருக்கிறார்கள். இருக்கட்டும், எழுதிக்கலாம். இங்க A B C D E அஞ்சு மாணவர்கள் இருக்கிறார்கள். ஏ மற்றும் சி இயற்பியலும் கணிதத்திலும் திறமையானவர்கள். ஏவும் சி எந்தெந்த சப்ஜெக்ட் நல்லா படிப்பாங்களா? Physics, maths. அப்ப ஏக்கும் சிக்கும் நேரா பிசிக்ஸ் மேக்ஸ் எழுதிடுறேன். Physics maths.
அடுத்தது பி மற்றும் சி இயற்பியலிலும் தாவரவியலிலும் திறமையானவர்கள். அப்ப பியும் சியும் பிசிக்ஸும் பாட்னியும் நல்லா படிப்பாங்க. பியும் சியும் பிசிக்ஸும் பாட்னியும், பியும் சியும் பிசிக்ஸ் பாட்னி. சி கிட்ட ஆல்ரெடி பிசிக்ஸ் இருக்கு, இன்னொரு முறை எழுதணும்ன்ற அவசியம் இல்லை, நான் பாட்னி மட்டும் எழுதிக்கிறேன். ஓகேவா? அதே மாதிரி இ மற்றும் டி விலங்கியலிலும் கணித கணினியிலும் திறமையானவர்கள். கணினி மா கணிதம் இருக்கு, இது கணினி இருக்கு, குழம்பிடாதீங்க. இ மற்றும் டி விலங்கியல் கணினி. அப்ப இயும் டியும் விலங்கியல்னா ஜுவாலஜி, கணினினா கம்ப்யூட்டர், கணினி கம்ப்யூட்டர் ஜுவாலஜி, இவங்களும் கம்ப்யூட்டர் ஜுவாலஜி எழுதிட்டேன். அடுத்தது பி மற்றும் டி, பியும் டியும் விலங்கியல் மற்றும் தாவரவியல். விலங்கியல்னா என்ன? ஜுவாலஜி. தாவரவியல்னா பாட்னி. யார் யாரு? பியும் டியும். அப்ப பியும் டியும் D zoology botany, zoology already இருக்கு, அப்ப பாட்னி மட்டும் எழுதிக்கிறேன். பி கிட்ட பாட்னி ஆல்ரெடி இருக்கு, ஜுவாலஜி மட்டும் எழுதிக்கிறேன். ஓகே, லாஸ்டா இ என்பவர் கணினி, கணிதம் மற்றும் விலங்கியல். இ வந்து எது எதுவா? கணினி, கணிதம். கணினி ஆல்ரெடி இருக்கு, விலங்கியலும் ஆல்ரெடி இருக்கு, அப்ப கணிதம் மட்டும் எக்ஸ்ட்ரா எழுதிக்கிறேன், மேக்ஸ் மட்டும். இந்த மாதிரி மூன்றிலுமே திறமையானவராம். அவ்வளவுதான், கண்டுபிடிச்சிட்டுமா? இப்போ இருபத்தி ஆறாவது கொஸ்டின், இயற்பியலிலும் தாவரவியலிலும் மற்றும் விலங்கியலிலும் திறமையானவர் யாருன்னு கேக்குறாங்க. அப்ப பிசிக்ஸ்ல இருக்கணும், பாட்னில இருக்கணும், ஜுவாலஜில இருக்கணும். பிசிக்ஸ், பாட்னி, ஜுவாலஜி யாரு? B option. So answer option A. இங்க பாருங்க, இருபத்தி ரெண்டாவது கேள்வி. இதை எடுத்துட்டா அது அழிஞ்சிடும், அதனால நான் அப்படியே காமிச்சிடுறேன். கணிதம், விலங்கியல் மற்றும் கணினி. கணிதம், விலங்கியல் மற்றும் கணினி, அதாவது maths, zoology, maths, zoology, computer. Maths, zoology, கம்ப்யூட்டர்ல யார் திறமையானவங்க? இ இருக்காங்க. சோ ஆன்சர் ஆப்ஷன் இ. அதுதான் இது ஆன்சர் ஆப்ஷன்ல ஆன்சர் இ. சோ ஆப்ஷன் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா பி ஆப்ஷன். ஓகேவாமா? சரியா போச்சா? சோ அடுத்தது இந்த ஒண்ணு, இந்த படம் வந்து தயவு செஞ்சு கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் நல்லா பண்ணு, நான் வேணா எழுதி கூட போட்டுடுறேன். ஓகேவா? இதுல என்னென்னன்றது எழுதுறேன், கவனிச்சுக்கோ. சேமிப்பு எனக்கு நல்லா தெரியுது, இது வந்து சேமிப்பு. ஓகேவா? இல்லையா நோட் எடுத்து தயவு செஞ்சு இப்ப வரைஞ்சுக்கோ. இங்க இருக்கிறது வந்து உணவு, இங்க இருக்குது கடை செலவு, இங்க இருக்கிறது கல்வி, இங்க இருக்கிறது வாடகை, இங்க இருக்கிறது ஆட்டோ கட்டணம். ஆல்ரெடி இதை நான் எடுக்கவே ஆரம்பிச்சிட்டேன் இந்த மாதிரி. இது மற்ற செலவுகள், இதர செலவுகள். ஓகேவா? எல்லாத்துக்கும் சதவீதம் என்னென்ன கொடுத்துருக்காங்க? மற்ற செலவுகள் பதினெட்டு சதவிகிதம், சேமிப்பு பத்து சதவிகிதம், உணவு முப்பது சதவிகிதம், கடை செலவுகள் பத்து, இது கல்வி பதினைந்து சதவிகிதம், வாடகை பனிரெண்டு சதவிகிதம், ஆட்டோ கட்டணம் ஐந்து சதவிகிதம். இதையும் எழுதி வச்சுக்கோமா, ஏன்னா நான் இதுக்கப்புறம் இந்த கொஸ்டினை இப்ப கேன்சல் பண்ணா இது எல்லாமே அழிஞ்சிடும். ஓகேவா? நான் கேள்வி படிக்க போறேன். கீழே மூணு கேள்வி இருக்கு, இந்த மூணு கேள்வியினுடைய ஆன்சர் தான் கேட்டிருந்தீங்க. எப்படி சார், எப்படி சார், எப்படி சார்னு சொல்லிட்டு நான் இப்ப போலாமா?
குடும்பத்தின் மொத்த ஆண்டு வருமானம் ரூபாய் ரெண்டு லட்சம். அப்ப அந்த குடும்பத்துல ஆண்டு வருமானம் மாசம்லாம் இல்லம்மா, பாவம், மாசத்துல எல்லாம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிற அளவுக்கு இப்ப யார் நிலைமையுமே இல்லை. ஓகேவா? குடும்பத்தின் மொத்த ஆண்டு வருமானம் ரூபாய் ரெண்டு லட்சம் எனில் கல்விக்கும் கடை செலவிற்கும் ஆகும் செலவுக்கும் இடை கல்விக்கும் கடை செலவிற்கும் ஆகும் செலவுக்கு இடையே உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப குடும்பத்தினுடைய ஆண்டு வருமானம் வந்து ரெண்டு லட்சம், குடும்பத்தினுடைய ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சம். அப்ப அதுல கல்விக்கும் கடை செலவுக்கும் எவ்வளவுன்னு கேக்குறாங்க. சோ ரெண்டு லட்சம் நான் அதை வந்து பார்த்தோன்னே சொல்லிட்டேன். இப்ப கல்வி எவ்வளோ, கடை செலவு எவ்வளோன்னு பாத்துக்கோ. கல்வி வந்து பதினைந்து சதவீதம். கல்வி எத்தனை சதவீதம்? பதினைந்து. கடை செலவு எத்தனை சதவீதம்? பத்து சதவீதம். ஓகேவா? இது கடை செலவு, இது கல்வி. சோ இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் கேக்குறாங்க. மா தொகையெல்லாம் கண்டுபிடிச்சு வித்தியாசப்படுத்திக்கிட்டு இருக்காத. போய் பதினஞ்சு சதவீதம் என்ன, ரெண்டு லட்சத்துக்கு பதினஞ்சு சதவீதம் என்ன, ரெண்டு லட்சத்துக்கு பத்து சதவீதம் என்ன, இதெல்லாம் கண்டுபிடிச்சு வித்தியாசத்தெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காத. டைரக்டா பதினஞ்சுல பத்தை கழி எவ்வளவு சதவீதம்? அஞ்சு சதவீதம். அப்ப ரெண்டு லட்சத்துக்கு அஞ்சு சதவீதம் என்னன்னு ஒரே அமௌண்ட்டா கண்டுபிடி. போய் ரெண்டு அமௌண்ட்டை கண்டுபிடிக்கிறது, அந்த ரெண்டு அமௌண்ட்டை கழி கழிச்சு அதுக்கப்புறம் கண்டுபிடி, இந்த வேலை எல்லாம் வேணாம். ரெண்டு முதல்ல சதவீதத்துல தான் கொடுத்துருக்கான். கல்விக்கும் கடன் செலவுக்கும் உள்ள சதவீத வித்தியாசம் அஞ்சு சதவீதம். அந்த அஞ்சு சதவீதம் ரெண்டு லட்சத்துக்கு என்னன்னு கண்டுபிடி. சோ ரெண்டு லட்சம் அஞ்சு பை அஞ்சு அஞ்சு பூஜ்ஜியம் வருமா? அஞ்சு பூஜ்ஜியம். சோ ரெண்டு லட்சத்தினுடைய பத்து சதவீதம் இருபதாயிரம். ரெண்டு லட்சத்தினுடைய பத்து சதவீதம் இருபதாயிரம். அப்ப அஞ்சு சதவீதம் சார் பத்துல பாதி அஞ்சு, அப்ப இருபதாயிரத்துல பாதி பத்தாயிரம். சோ ஆன்சர் ஆப்ஷன் சி பத்தாயிரம், பத்தாயிரம் சி. ஓகேவா? அடுத்தது, உணவை தவிர குடும்பத்தின் அதிகபட்ச செலவு இருந்தது எதுவாகும் கேக்குறான். உணவை தவிர அதிகபட்ச செலவு இருந்தது, உணவுக்கு முப்பது சதவீதம்மா. உணவுக்கு எத்தனை சதவீதம்? முப்பது சதவீதம். அப்ப இதற்கு அடுத்ததா எது அதிகபட்ச செலவுன்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு சதவீதம் இருக்கக்கூடிய மற்ற செலவுகள் தான் அதிகமா இருந்திருக்கு. உடனே சார் ஆன்சர் ஆப்ஷன்ல வேற கொடுத்துருக்காங்க சார்னா இங்க மற்ற செலவுகள் கடை செலவுகள் கன்ஃபியூஸ் ஆயிருப்பாங்க அவங்களே. அந்த செலவுகளை பார்த்து அதெல்லாம் மாத்தி கீத்தி கொடுத்துருக்கலாம். சோ ஆன்சர் என்ன? மற்ற செலவுகள் தான் ஆன்சர், கடை செலவுகள் இல்லை. அங்க அங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அது இல்ல, மற்ற செலவுகள் தான் ஆன்சர் இல்லையா? இப்படி பாக்குறதுக்கு கன்ஃபியூஸா இருக்கும்ல. மற்ற செலவுகளும் ஆட்டோ கட்டணமும் பக்கத்து பக்கத்துலயே இருக்கு, அதனால ஆட்டோ கட்டணம் தெரியாம கொடுத்துட்டு இருப்பாங்க. அதனால மற்ற செலவுகள் தான் ஆன்சரு, அதுல எந்த விதமான சேஞ்சஸும் இல்ல. ஓகேவா? அடுத்தது, ஆண்டுக்கு குடும்பத்தின் சேமிப்பு செலவுக்கு சமமாக எந்த செலவு உள்ளது? அதாவது சேமிப்பு சம சமமா எது இருக்குன்னு கேக்குறாங்க. சேமிப்பு எது? பத்து சதவீதம். அதுக்கு சமமா எது இருக்குன்னு பாத்தீங்கன்னா கடை செலவுகள் தான் இருக்கு. அதுக்கு சமமா என்ன இருக்கு? கடை செலவுகள். சேமிப்பும் பத்து, கடையும் பத்து. அப்ப அதுக்கு சமமா இருக்கிறது கடை செலவுகள் தான். அப்ப இருபத்தஞ்சாவதுக்கு ஆன்சர் கடை செலவுகள். சார் இதுக்கும் மற்ற செலவுகளும் கொடுத்திருந்தா நான் ரெண்டு கன்ஃபியூஷன்ஸ்க்கு சொல்லிட்டேன்ல.
ரெண்டு கன்ஃபியூஷன்ஸுக்கு சொல்லிட்டோமா. இதுக்கு ஆன்சர் கடை செலவுகள் தான். ஏன் மற்ற செலவுகள் கொடுத்துருக்காங்க சார் ஆப்ஷன்லனா மற்ற செலவுகள் இல்லை, இங்க செலவுகள் செலவுகள் அதுல கன்ஃபியூஸ் ஆகி யாராவது ஆன்சரை மாத்தி போட்டிருக்கலாம். ஆன்சருக்கு மா ஹியூமன் எரர் நடக்கிறது வாய்ப்பு தானே, பாவம் அவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க. ஸோ இந்த மற்ற செலவுகளை ஆட்டோ கட்டணத்தையும் பார்க்கும்போது எங்கன்னா கன்ஃபியூஸ் ஆயிட்டு அது போட்டிருப்பாங்க. இந்த செலவுகள் விஷயத்துல இதுல கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருப்பாங்க. அந்த ரெண்டே ஆன்சர் கீ தான், மற்ற எல்லாமே கரெக்டா தானே இருக்கு. ஸோ ஆன்சர் கீழ சின்ன சேஞ்ச் நடந்திருக்கலாம், அதனால அதை பயப்படாதீங்க. அதனால அதை கரெக்டா பார்த்துக்கோங்க. ஆன்சர் வந்து நான் சொன்னதுதான், என்னென்ன ஆன்சரோ அதுதான். என்னென்ன வந்துச்சு, ஃபர்ஸ்ட் பத்தாயிரம், அடுத்தது மற்ற செலவுகள், அடுத்தது கடை செலவுகள், இதுதான். ஓகேவா? என்ன சொல்லியிருந்தோம் அதுதான் கரெக்ட், நம்ம சால்வ் பண்ணி காமிச்சிட்டோம். ஸோ கைஸ் இப்போ எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். மாடல் கொஸ்டின் பேப்பர் சால்வ் பண்ணிட்டேன். ஸோ படிக்க ஆரம்பிக்கிறது தானே நம்ம வேலை. நானும் ரிஸ்க் எடுத்து இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங் எபிலிட்டி கொஸ்டின்ஸ் எழுதிட்டு இருக்கேன். ஸோ நிறைய கொஸ்டின்ஸ் கொடுப்பேன். இங்க படிக்கிறவங்களுக்கு நான் நிறைய கொடுத்து தான் ஆகணும், கண்டிப்பா கொடுப்பேன். எங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யூடியூப்லேயே என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பா கொடுக்குறேன். எவ்வளவு கொஸ்டின் சால்வ் பண்ண முடியுமோ அது உங்களுடைய நாலேஜ் கெட் பண்ற மாதிரி நான் சால்வ் பண்ணி காமிக்கிறேன். கடைசியில் சைக்காலஜிக்கெல்லாம் ஒரு கொஸ்டின்ஸ் வந்து எப்படி நம்ம ஸ்டாண்டர்ட் வைஸ் இது பிடிஎஃப் போடுறோமோ அந்த மாதிரி சைக்காலஜி பிடிஎஃப் போடலாமா, கொஸ்டின்ஸை போடலாம் அப்படின்னா ஊனா ஊன்னு சொல்லு, ஊஹுனா ஊஹுன்னு சொல்லு, எதனா ஒன்று கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க, நான் பார்த்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க உங்களுடைய பதில் என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? Thank you.